வணக்கம். மகிழ் திருமேனி இயக்கத்துல anirudh இசையில ajith, Arjun, Trisha மற்றும் பலர் நடிச்சு வெளிவந்திருக்கக்கூடிய விடாமுயற்சி இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன கணக்குல விடாமுயற்சி அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் வச்சாங்க அப்படின்னு தெரியல. அவங்க பேர் வச்சது மாதிரியே பலகட்ட போராட்டங்களுக்கு நடுவே ஏறத்தாழ 2 வருஷம் கழிச்சு இந்த படம் வெளியாகிருக்கு. அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் இந்த படம் பெரிய கொண்டாட்டம். ஏன் அப்படின்னா இந்த படம் வெளியாகல அப்படிங்கிற வகையில பல பேர் கோபத்துல எங்க போனாலும் அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளே அப்படின்னு ரசிகர்கள் கத்துனாங்க. இந்த படம் வெளியாகி நீங்க தேட்டருக்குள்ள பார்த்தா கூட அப்படித்தான் அவருடைய ரசிகர்கள் அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்துறாங்க. அதே தேட்டர்ல ஒருத்தர் போன் அடிச்சு இன்னொரு நண்பரை கூப்பிட்டாரு, உங்க கடவுள் படம் தாண்டா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு அஜித்தை ஒரு பக்கம் மேல கொண்டு போய் வச்சிருக்காங்க அவருடைய ரசிகர்கள். சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா பிரேக் டவுன் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்துடைய தழுவல். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, அஜர்பைசான் அஜித் த்ரிஷா 2 பேருக்கும் காதல் திருமணம் ஆகுது. குழந்தை இல்லை. ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2 பேருக்கு நடுவுல மனச்சிக்கல்கள் வந்து, சரி உங்களை நான் விட்டு பிரிகிறேன் அப்படின்னு த்ரிஷா சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணம், வேற ஒரு ஆணை த்ரிஷா விரும்புறாங்க. சரி பரவாயில்ல, அப்ப நானே உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டு வரேன், அப்ப இதுதான் கடைசி ட்ரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அஜித் த்ரிஷாவை கூட்டிக்கிட்டு கார்ல நெடுந்தொலைவு கிளம்புறாரு. கிளம்புறப்ப ஒரு சில சிக்கல்கள் வருது. குறிப்பா அவருடைய காரு பிரேக் டவுன் ஆகுது. பிரேக் டவுன் ஆனா எதிர்த்தாப்புல ஒரு ட்ரக் வருது. அதுல அர்ஜுன் அவருடைய காதலி 2 பேரும் வர்றாங்க. அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்பிக்கையா தன்னுடைய மனைவியை ஏத்தி விட்டு, நீ அங்க இருக்க தாபாவில் போயிரு, நான் வந்துடுறேன் காரை சரி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு பிறகு ஒரு சின்ன ரிப்பேர் தான், காரை சரி பண்ணிக்கிட்டு அஜித் போறாரு. அங்க தாபாவில் தன்னுடைய மனைவியை காணோம். யதார்த்தமா அர்ஜுனை சந்திக்கிறாரு. அர்ஜுனை சந்திச்சா என்ன நடக்குது அப்படின்னா, உங்க மனைவியா, நீங்க யாரு, நான் உங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அப்ப அர்ஜுன் யாரு, நம்ம மனைவி எங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இதுக்கு பிறகு தன்னுடைய மனைவிய அது அஜித் சந்திச்சாரா இல்லையா, என்னாச்சு அப்படிங்கிறதான் படத்துடைய கதை. இதுல ஒரு பக்கம் நம்ம அஜித்தை பாராட்டி ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க எந்த வித பிம்பமும் இல்லாம, ஏன்னா அவரை அறிமுகப்படுத்துறதே ஒரு நாயக பிம்பம் இல்லாம யதார்த்தமா தான் அறிமுகப்படுத்துறாங்க. அதே மாதிரி பல கட்டங்களுக்குள்ள இந்த இடத்துல அஜித் சண்டை போட்டுருவாரு, இந்த இடத்துல அஜித் சண்டை போட்டுருவாரு, இந்த இடத்துல சண்டை போட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ஒரு நாயகனுக்கான இடத்தை உடைச்சு விட்டுட்டு பரவாயில்ல அப்படின்னு யதார்த்தமா ஒரு பக்கம் அஜித் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல த்ரிஷாவுக்கு பெரிய அளவுக்கு வேலை இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட காட்சிக்கு வர்றாங்க, அதுக்கு பிறகு கடைசியில வர்றாங்க. த்ரிஷாவுக்கான வேலை அப்படிங்கிறது குறைவு. இந்த படத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. நம்ம போகாத, பல பேர் போகாத அஜர்பைசான வித்தியாசமா பல கோணங்கள்ல ஒரு பக்கம் இந்த படத்துல காட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் இந்த படத்துல காருக்குள்ள ஒரு சண்டை நடக்கும். ரொம்ப அபாரமான, ரொம்ப அழகான ஒளிப்பதிவோடு எடுக்கப்பட்ட, ரொம்ப சிரமப்பட்டு எடுக்கப்பட்ட காட்சிகள். அந்த காட்சிகளை ரொம்ப தத்ரூபமா எடுத்திருப்பாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த படத்துல அஜித்தே எடுத்துங்களேன்.
அதாவது ஒரு சில காட்சிகள் வரும், இந்த இடத்துல அஜித் அடிக்க போறாரு அப்படின்னு ரசிகர்கள்லாம் அப்படி கையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு படம் பார்க்குறவனுக்கு அது தேவை. ஹீரோ இப்படிப்பட்ட ஹீரோ அப்படிங்கிறப்ப அடிக்க போறாரு அடிக்க போறாரு அடிக்க போறாரு அப்படின்னு நினைப்போம். அடிக்காம அவர் நழுவிடுவார். ஒரு அளவுக்கு மேல எப்பா நீ அடிச்சாலும் சரி அடிக்கலனாலும் சரி எங்களை ஆள விடு சாமி அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இன்னொரு பக்கம் வந்துடுது. இன்னொன்னு, கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டு அஜித்துக்கிட்டையோ இல்லை த்ரிஷா கிட்டையோ அவங்க கடத்தலுக்கான காரணம் சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப மொக்கையான காரணமா இருக்கு. ஒரு படத்துல இவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிறோம், எடுக்கிறப்ப இப்படி ஒரு மொக்கையான காரணம் ஒரு சாதாரண ரசிகனுக்கு கூட தெரிஞ்சு போகுது. அதாவது சீரியல் வரும்போது சொல்லுவாங்க இல்லையா, இப்ப பாரு அடிப்பா, இப்ப பாரு இவ அவளை சோத்துல விஷ வைப்பான்னு சொல்றது மாதிரியே அந்த காட்சி நமக்கு ரொம்ப ரொம்ப சப்புன்னு இருக்கக்கூடிய காட்சியா ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. ஒரு கதாநாயகன் கதாநாயகிக்கு பின்புலம் சொல்லலாம், அதை விட்டுட்டு வில்லனான இந்த படத்துல வில்லன்னா அவர் காட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா அர்ஜுன் தாப்பா கதாநாயகன் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பக்கம் வந்துருது. ஏன்னா அவருக்கான பின்புலம், அதே மாதிரி கூட வர்ற அந்த பொண்ணுக்கான பின்புலம் எல்லாத்தையும் தனியா காட்டுறப்ப அட போங்கடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் வந்துருது. முதல் பாதி இருக்கு இல்லையா, முதல் பாதியில கொஞ்சம் சிக்ஸாக்ல ஒரு பக்கம் நகருது. ஆனா ரெண்டாவது பாதியில எப்பா சீக்கிரம் கண்டுபிடிப்பா த்ரிஷாவை பாவம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே சொல்றோம். அந்த இடத்துக்கு ஒரு பக்கம் வந்துடுறாங்க. இன்னொன்னு, இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிகிறாங்கல்ல, அப்ப பிரியறதுக்கு ஏன் பிரிகிறாங்கிறதுக்கு ஒரு வலுவான காட்சி அமைப்பு இதுக்குள்ள இல்லை. சரி, பிரிஞ்ச பிறகு இப்ப மனைவி இவர் தேடி, ஏன்னா டைவர்ஸ் இல்லை போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுறலாமே, மனைவி இவர் ஏன் தேடி கண்டுபிடிக்கணும்? இதுக்கான காட்சிகள் பின் இருக்கணும் இல்லையா? இதுக்கான காட்சிகளையும் இந்த படத்துக்குள்ள நீங்க பெருசா பார்க்கவே முடியாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு என்ன, பிரிஞ்சா நமக்கு என்ன, ரெண்டு பேரும் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம மனசு ஒரு பக்கம் வந்து சேர்ந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள அனிருத்துடைய இசை அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா பின்னணி இசை ஓகே, ஆனா பாடல்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு தெரிஞ்சிருது அனிருத் கிட்ட என்ன சரக்கு இருக்கு அப்படின்னு. அந்த சரக்கை தான் அனிருத் ஒரு பக்கம் பயன்படுத்தி இருக்காரு. இன்னொன்னு, இந்த படத்துல நம்ம விதவிதமான அஜித்தை பார்க்க முடியுது. எப்படி அப்படின்னா, சிட்டிசன் படத்துல பல கெட்டப் போடுவார்ல, அது மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு முன்ன ஒரு 30 வயசு அஜித்து, 35 வயசு அஜித்து, 40 வயசு அஜித்து அப்படின்னு நிறைய அடிக்கடி கெட்டப் மாத்தி ஒரு பக்கம் வர்றாரு. இது நமக்கு நல்லா இருக்கும் இல்லையோ, அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் பெரிய கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மொத்தத்துல இந்த படத்தை பத்தி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறப்ப அஜித் ரசிகர்களுக்கு பாதி கொண்டாட்டம். ஏன் முழு கொண்டாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க அடிதடிக்கான காட்சிகளை காமிச்சிருக்கணும். அப்படி அடிதடிக்கான காட்சி காட்டலை அப்படின்னா ஆரம்பத்தில இருந்து வேற ஒரு வகையில் இந்த படத்தை கொண்டு போய் நகர்த்தி முடிச்சிருக்கலாம். அப்போ அந்த எதிர்பார்ப்பையும் இந்த படம் ஒரு பக்கம் தவற விட்டுருக்கு. இன்னொன்னு, உப்புச்சப்பு இல்லாத நம்மளே முன்னாடி யூகிக்கக்கூடிய காட்சிகளை இந்த படத்துக்குள்ள நிறைய கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னொன்னு, அஜர்பைசான்ல போட்டு போய் ஒரு தமிழ்நாட்டுக்காரங்களே முழுக்க முழுக்க இருக்கிறது மாதிரியான ஒரு காட்சிகளை தான் நமக்கு முழுக்க முழுக்க தெரியுது. ஜூனியர் ஆர்டிஸ்டா அங்க உள்ள 1-2 பேர் வந்துட்டு போறாங்க. இன்னொன்னு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பாருங்களேன், ஒரே ஒரு ஆள் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பாரு. அவ்வளோ பெரிய பேங்க்கு, பல கோடி டிரான்சாக்ஷன்ங்கிறாங்க, அங்கேயும் ஒரே ஆள் தான் இருப்பாரு. இப்படி இந்த மாதிரி பல கேள்விகளை எழுப்பக்கூடிய இந்த திரைப்படம் அஜர்பைசான் மக்களுடைய வாழ்க்கையை இதுல ஒரு 5 நிமிஷம் காமிச்சிருக்கலாம். த்ரிஷா அதே மாதிரி அஜித் இவங்களுக்கான அந்த நெகிழ்ச்சியான அந்த காதல் காட்சிகளை இன்னும் கொஞ்சம் கூட்டி இந்த சம்பந்தம் இல்லாம ஓடுறது ஒடியாறதை குறைச்சிருந்தா இந்த படம் இன்னும் கூட கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும். அஜித் இனிமேல் படம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கவனமா படத்தை பண்றது அப்படின்னா அஜித்துடைய கட்டிக்காரத்தனமா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம்.